ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதம் நம்மை எச்சரிக்கிறது, பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி. ஏனென்றால் இன்னைக்கு மனிதனுடைய நோக்கம் என்னன்னா, இந்த உலகத்துல நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சேர்த்து வைக்கணும், நம்முடைய குடும்பம், நம்ம பிள்ளைங்க, நமக்கு தேவையான சந்ததிக்கு தேவையான ஒட்டு மொத்தமும் சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும், பணம் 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 பணம், டோட்டலாக எல்லாருடைய எண்ணமும் பணம் தான். அதனால ஆண்டவர் அழகா ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒரு பெரிய ஐஸ்வர்யவான் பணக்கார பெரிய விளைச்சலை எடுத்துக்கொண்டு நல்ல அறுவடை, எக்கச்சக்கமான அறுவடை. உடனே மனசுக்குள்ள நினைக்கிறா, ஆளை இடிக்க போறோம், எல்லாம் சேர்த்து வைக்க போறோம், இனிமே ஆத்துமாவே நீ பூரித்து மகிழ்ச்சியாரு, உனக்கு வேணுங்கிறது எல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறேன்னு. ஆண்டு சொல்றாரு, மதிகேடனே, அறிவில்லாதவனே, இன்று இரவு உன் ஆத்துமா எடுக்க எடுத்து கொல்லப்படுமானால் இது எல்லாத்தையும் யார் அனுபவிப்பாங்கன்னு சொல்லி கேட்கிறார். இன்றைக்கு நிறைய நேரம் நம்ம யோசிக்கிறது அப்படிதான், பொருள் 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 வேணும் வேணும். ஆனால் நம்முடைய ஜீவன் எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொன்னால் நீங்களும் நானும் அதை அனுபவிக்க முடியாது. அதனால பணம் நமக்கு தேவை, கட்டாயமாக உலகத்தில் வாழ்வதற்கு பணம் தேவை. பணம் இல்லாமல் நம்ம வாழ முடியாது. ஆனால் பணம் தான் வாழ்க்கைன்னு சொல்லி நம்முடைய ஒட்டுமொத்த நோக்கமும் பணம் சம்பாதிப்பதிலும் பொருள் சம்பாதிப்பதிலும் இருக்கக்கூடாது. அப்ப கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்துல நமக்கு போக மீதம் இருக்கிறதை இல்லாத ஏழைகளுக்கு கொடுத்து உதவி செய்ய வேண்டும். ஏன்னா வசனம் சொல்லுது, தேவனிடத்துல ஐஸ்வர்யம் உள்ளவனாயிரு, பரலோகத்துல ஐஸ்வர்யம் உள்ளவனாயிரு என்றாரு. எப்படி நம்ம கடவுளிடத்துல ஐஸ்வர்யம் உள்ளவனா இருக்க முடியும்? எப்படி பரலோகத்துல ஐஸ்வர்யம் உள்ளவனா இருக்க முடியும்னு சொன்னா, நாம் ஏழைகளுக்கு இறங்கும் பொழுது. வசனம் அழகா சொல்லுது, நீ ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிற, ஆண்டவருக்கே கடன் கொடுக்கிற ஒரு பாக்கியம் உங்களுக்கு எனக்கு கடவுள் இந்த பூமியில வைத்திருக்கிறார். என்னன்னு சொன்னா ஏழைகளுக்கு உதவுவது. ஆகவே இந்த நாட்களில உழையுங்கள், பணம் சம்பாதிங்க, உங்க தேவைகள் போக மீதம் இருப்பதை இல்லாத ஏழைகளுக்கு, தேவையுள்ள ஜனங்களுக்கு கொடுங்கள். கர்த்தர் கட்டாயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பலன் பரலோகத்துல மிகுதியாயிருக்கும். God bless you.